அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சனா ஒரு TOTAL FAKE, அர்ச்சனா ஒரு டிராமா குயின் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். முன்னாடி என்ன சொல்லுச்சு அப்படின்னா, விசித்ராமா வந்து மாயாவோட மாய வலையில வந்து விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. இன்னைக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, மாயா தான் பெஸ்ட் பிளேயரு, மாயா தான் டைட்டில் வின்னரு, மாயா தான் ஃபன் பண்றாங்க, மாயா தான் பார்த்தீங்கன்னா இந்த கேமே வந்து புரிஞ்சு வச்சு இந்த கேமுக்காக இருக்காங்க, நான் மாயாவோட நல்லா பழகணும், அவங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர், அவங்க ஒரு இன்டிமேட்டான கேரக்டர், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சிக்க முடியாத ஒரு புதிராக இருக்காங்க, அவங்களோட நான் அவங்களோட சேர்ந்து நான் அவங்கள புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் இருந்திருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து அவ்வளோ அறிவு, அவ்வளோ புத்திசாலித்தனம் சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இன்னைக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மாயா மாயா மாயான்னு சொல்லி, அதாவது விசித்ராமா கூட இந்த அளவுக்கு மாயா வந்து சொல்லியிருக்கே மாட்டாங்க. அந்த அளவுக்கு எதுக்கு எடுத்தாலும் மாயா. அதுவும் இந்த டாஸ்கில் வந்து இவரை விட நீங்கள் எப்படி சிறந்தவர் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு bigg boss. ஆனால் என்ன சொல்லுது அப்படின்னா, மாயா தான் என்னை விட சிறந்தவங்க, மாயா தான் என்னை விட பெட்ரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அர்ச்சனா சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கு. அவங்கள நான் பேசணும்னு நினைக்கிறேன், அவங்கள நான் புரிஞ்சுக்கிறேன், அதனால தான் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் அவங்களோட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறேன், அவங்க வந்து ஒரு நல்ல கம்பெனியனாக இருக்காங்க, கம்பெனியன்ஷிப் வந்து கொடுக்குறாங்க, எனக்கு வந்து கம்பெனியன்ஷிப்பே கிடைக்கலன்னு சொல்லி எப்படி பேசின அர்ச்சனா, யாராவது இந்த வீட்டை விட்டு வெளியே போகணுமா மாயா அப்படின்னு சொல்லும். யார் அதாவது அந்த மாதிரி பேசும். மாயாவோட மாய வலையில் வந்து விசித்ராமா விழுந்துட்டாங்க அப்படின்னு சொன்ன அர்ச்சனா அப்படியே மாறி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாயாவோட மாய வலை இது வந்துருச்சு. இப்போ அர்ச்சனா பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரில, இன்னமும் உட்காந்து கூவிட்டே இருப்பாங்க, மாயா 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 கட்டவன் மாயா அயோக்கியச்சின்னு. போய் அங்கே கேளுங்கடா, உங்கள் அக்கா தான் உட்காந்துக்கிட்டு மாயா வந்து நல்லவன்னு சொல்லிட்டு இருக்கா, ச்சே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.